புடிச்சுக்கோ, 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 புடிச்சுக்கோ.
எட்ரா பட்டை, கெட்ரா துமே, ஒட்ரா பாட.
இவ்வளவு நேரம் நல்ல கூத்தா ஆடிட்டு, என்ன குறை கூத்தா போச்சு கட்சியில.
ஐயா.
ஐயாவா?
ஒட்ரா பட்டை, கெட்ரா துமே, கெட்ரா.
ரெண்டாவது வார்த்தை சொன்னியா, அது என்னால
பண்ண முடியாது.
கெட்ரா பட்டை, கெட்ரா துமே, ஒட்ரா பட்டை. ఎవరు, ఎవరయ్యా? అయ్యా, నువ్వు ఎవరయ్యా? యా ఊరయ్యా? యా దేశమయ్యా నువ్వు? యా ఊరు నువ్వు?
இன்னும் எவ்வளவு வேலை இருக்குது, அதை வச்சு
கம்மி, கம்மி, கம்மி
ஐயா, அது என்னய்யா அந்த பஸ்ஸுக்குது?
ஆளுக்கு ஏத்த உருவம், உருவத்துக்கு ஏத்த.
ஐயா, உங்ககிட்ட கூட அந்த பஸ்ஸுக்கு இல்ல. அவர்கிட்ட இந்த பஸ்ஸுக்குது.
ஒன்னு எடுத்து பேட்டினா துணு.
ஐயா, நான் யா ஊர் தெரிச்சுனேன்? நான் தேசம் தெரிச்சுனேன்.
ஏன் மீரா, கொட்டகாய் பாபு.
இது மட்டும் போட்டோ மட்டும்.
அதுவா கொட்டகாசி?
ஐயா, என் ஊர் தெரியும் உனக்கு?
சொன்னாதான் தெரியும்.
ஒரே பாடு.
உனக்கு கூட
ஒரே பட்டை, ஒரே துமை, ஒரே சாண்டை.
சாண்டை.
அதுதான்.
சாண்டை.
இந்த ஊரு சாமி எல்லாம் கூட சொல்லுவாங்க. ஏய், சாண்டை குடிச்ச பையா அப்படின்னு.
அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஏய், தொடர்ந்து கூத்தாடிங்கிறீங்களா?
ஆமா.
உடம்பு சூடாயிடுச்சு.
ஓ, உடம்பு சூடாகி போயிடுச்சு.
அது
இளநீர், இளநீர் குடின்னு சொல்றாங்க.
ஒரு சொம்பு வாங்கி அதை புடிச்சுன்னு வச்சுக்கோ.
ஐயா, அத குடிச்சு பாரு. உனக்கு சூடே வராது. அப்படியே சில்லுன்னு போடும். சும்மா தூக்கிட்டு குடிச்சுன்னு வச்சுக்கோ.
தூக்கிட்டு குடிச்சாவா?
ஆமாய்யா.
எங்க அண்ணன் வீட்டு போய், எங்க அண்ணன் வீட்டு போயிருக்கிறேன்.
தேங்காவை தூக்கி குடிச்சானா? அந்த சூடு.
அந்த பின்னாடி
வீடியோ
அவனுக்கு
வீடியோ, வீடியோ.
உனக்கு வேணாமா? எங்க அண்ணன் வீட்டு
அவருக்கு வேற ஐயா.
ஓ, வேணாம்.
நல்லா உனக்கு சூடு வாட்டுக்குது.
அடி செருப்பால.
உனக்கு ஒட்ட சூடு வாட்டுக்குது ஐயா.
ஆ, பாரு.
அது வளரா.
ஏய், பெரிய மனுஷன், அதனால தான் உன்னை பெரிய மனுஷன் சொல்றேன்.
ஓ, ஓத்தாரு.
பாரு, இப்ப பாரு. வா, இப்ப பாரு.
இன்னும் தப்பா வாத்தியாரே, தப்பா சொல்லல.
ஐயா.
அவங்க பேச்சு அது மாதிரி. அது பேச்சு.
అయ్యా, నన్ను பார்த்து అయ్యా, నన్ను చూస్తే నీకు అట్ట బాగా తెలుసు.
நல்லா வாங்கி சாப்பிட மாட்டான்.
நீ பாரு சப்பாயா.
நம்ம ஆள் வந்துக்கிறாரு.
ஐஸ் சாப்பிட மாட்டாரு அந்த ஆள்.
அப்புறம் சமாச்சாரம் நாங்க
ஐயா, நீ
வேற ஆளுங்கிறாப்புல.
ஐயா, நீ பூவையா நீ. ஓயா, ஒரடா பட்ட, ஒரடா சாண்டை.
மரியாதை பேசணும் என்னன்ற.
ஐயா, கொத்திக்கிட்டு கை நீட்டி வாங்க பேசுறேன். என் கும சாண்டையா இருந்து பிச்சு விடும் உனக்கு. கடப்பட்டு விடும். யாருக்கிட்ட கை நீட்டுற?
ஊருக்கு ஊருக்கு ஒரு ஆளு நாலு பேர் அசிங்கமா
கை விடுவேன்.
இவர் தான் அந்த ஊருக்கு.
காராமணி.
ஓ, காராமணி.
இல்ல, பச்சை பயிறு நல்லா வேஸ்ட் பண்ணிட்டு போடுவோம்.
கிராமணி.
கிராமணின்னு சொல்லுங்க.
கிராமணி.
ஆமா, இந்த திருவிழா நடக்குதுன்னு சொன்னா இந்த தலைமையில தான்.
அந்த மேல அது மேல நந்தா நம்ம எல்லாம் காவால தான்.
என் தலைமையில தான். இந்த திருவிழா வர பொம்பளைங்களாம் இந்த தலைமையில தான் மூத்திரம் மேட்டு போவாங்க. ஏழுடா, டேய், டேய், ஒரு முக்காட்டு
ஐயா,
டேப்ரா, டேப்ரா கீழே இறங்கிடும்.
வேற தண்ணியா?
அப்படியே கீழே இறங்கிடும்.
கும, ஒரடா பட்டை. கொத்தி அடிக்கிறோம். கொத்தி அடிக்கிறோம்.
அடிக்கலமா? இருமா. அட, இருந்தா தள்ளிமா.
பேச்சு ஆகல, நீ உன் பாட்டுக்கு நீ
ஐயா, கத்துல இல்ல.
கொசு கடிக்குதாம்மா.
கொசு கடிக்குறாங்க.
கொசு கடிச்சா நான் தட்ட மாட்டேனா?
அம்மா, இருமா.
என் கட்டையில சூடு இல்ல, சொர்ணம் இல்ல, உப்பு இல்ல, என் சாட்டை.
டேய், சிகாப்பா. கையில கடிச்சா கொசு என்ன குடிக்கும்?
ரத்தம் குடிக்கும்.
கால்ல கடிச்சதுன்னா?
அங்கேயே ரத்தம் தான் குடிக்கும்.
அந்த கொசு கடிச்ச இடம் எங்க?
ஆமா.
அங்க என்ன குச்சி இருக்கும் அது அப்ப?
அங்க என்ன இருக்கு? பால் தான் குடிச்சிருக்கோம்.
ஆ, கரெக்டா வந்தான் பாரு.
பாலு.
கரெக்டா சொன்னான் பாரு. எங்க அண்ணன் வீட்டு பையன். இந்த இடம் அது, அந்த இடம் அது.
ஆவின் பால்.
அமலா
ஐயா, உன்னை வச்சா சரி வரும்.
ஏம்மா, விவகாரம் தெரிஞ்சா?
ஏண்டா?
ஆவின் பால்னா என்ன, அமலா பால்னா என்ன?
ஏய், அது உனக்கு தெரியாதா?
எங்க சிகாண்ண சொல்லுவாரு பாரு.
ஆவின் பால்னா?
ஏய், ஆவின் பால்னா பாக்கெட்ல வருது.
பாக்கெட்ல வருது.
அமலா பால்னா ஜாக்கெட்ல வருது.
ஓ, ஜாக்கெட் உள்ள இருந்து வருது.
சொல்ற மாதிரி சும்மா ஒரே பட்டை. நீ இன்னும் அடி வாங்க மாட்ட.
வாத்தியார் அவர்தான்.
சும்மா.
அவர்தான் வாத்தியார்.
பாடி தாங்கல சொல்லு.
ஐயா, உனக்கு பின்னாடி ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்களா? வேற ஆபரேஷன் பண்ணாங்களா?
பின்னாடி யாரா வேற இருக்கா?
ஐயா, ஆம்பளைக்கு வேற எங்க இருக்கும்?
எங்கன்னா இன்னும் போது
அதை விட்டு பேசு.
எனக்கு பக்கத்து வீட்டாளுன்னு சொல்லிட்டு அவசரத்துல கட்டி போடாத வந்துட்டேன் நானு.
சட்டிலாதே தோமே. யார் தோமே? இப்படி வாடா. பீ வாடா டேய். இப்படி வா ஐயா.
அத வந்துட்டமா.
என்னை பார்த்தவனுக்கு எப்படி தெரியுது?
பொம்பளை மாதிரி தான் தெரியுது.
பொம்பளை மாதிரி தெரியுதா?
அப்ப நீ எப்படி தெரியுதா? கொத்தி.
ஏய், இந்த பாரு.
ஆமா.
ஒரே கப்பு, பா.
எங்களை பார்த்தா உனக்கு கொப்பு அடிக்குது.
கப்பு அடிக்குது.
ஓ, நந்தா.
ஏய், நான் விட இவ்வளவு நேரம் உன் மேல சந்தேகப்பட்டிருந்தேன்.
ஒரே தூமை. ஓ, என்ன தூமை.
டேய், டேய், நான் எதுவும், என் மேல எதுவும் வராது.
நீ ஏதோ மெச்சி வந்துட்டேன்னு பார்த்தேன். ஒரே கப்பு, பா. ஐயோ, பா.
பல நாள் திருட ஒரு நாள் அகப்பட்டுப்பா, கண்டிப்பா வெளியே வந்துச்சு பாரு சபையில இன்னைக்கு.
தள்ளி நில்லுன்னு சொன்னேன். தள்ளி நில்லுன்னு சொன்னேன்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது தூமை?
ஒரு ஆம்பளை மேல அவ்வளவு இதுவா கை வைக்கிறீங்க.
ஒருத்தங்கிட்ட எதிர்த்து பேசுன உந்த மூணு வச்சு அறுத்து விடுவேன்.
மரியாதை.
ஐயோ.
நானே
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாரு.
மூணு இங்க வச்சல நானு. இதெல்லாம் அத்து போடுங்கன்னா நான் மூணு வச்சுட்டு வந்துடுறேன் வா.
ஓ, விரலாத பாடு.
நானு நான் ஒன்பது நானு.
ஐயனி ஆம்பளையா நீ?
பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா போறேன் ஒன்பது.
உன்னை பார்த்தா எனக்கு ஆம்பளை மாதிரியே இல்லையா?
நானு ஒன்பது நானு. பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா போறேன் ஒன்பது இல்லையா?
ஐயோ, யார் தேவையாடுற? ஒரு சாண்டை.
அவன் போயிட்டாமா உள்ள?
அந்த தூய்மையை கூட்டு
அவனா?
கயிறு பூச்சி வச்சிருவா அப்படி.
ஏய், மயிர் புடிச்சிட்டானா? இந்த மாதிரி கோவம் வந்துடும் எனக்கு. வேற யாருன்னா பிடிச்சி வச்சுக்காங்க கூட சொல்லு.
ஐயா, பார்த்து
ஆ.
ஏவா
போடியா.
ஏவா
போல இருக்குது.
டேய், வாடா.